அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நாம் மிதுன ராசிக்கான இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ மிதுன ராசி அப்படின்னு சொல்லப்பச்ச இது வந்து ஒரு உபய ராசி. ஸோ இரட்டைத்தன்மையுடைய ராசி. ஸோ ஒரு மனம் வந்து ஒரு இரட்டைத்தன்மையுடைய ராசியாக இந்த ராசி இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ராசிக்கு இதுவரை இவங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமான கும்பராசி அவரோட சொந்த வீட்டில் இருந்திருக்கார். இருந்துட்டு அவருடைய அடுத்த ராசி மீன ராசிக்கு போகிறார், பத்தாம் இடம். இது வந்து மீன ராசி வந்து தனுசு மிதுன ராசிக்கு பத்தாம் இடம் அமையுது. ஸோ அது வந்து குரு பகவானோட வீடு. ஸோ அந்த வீடு வந்து சனி பகவானுக்கு நட்பு வீடாக இருந்தாலும் அந்த ராசி இது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இது வந்து கர்மஸ்தானம். பத்தாம் இடம் அப்படின்றது கர்மஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், தொழில் ஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ சனி பகவான் அப்படின்னு நம்ம பார்க்கச்சே வந்து சனி பகவானுக்கு மூன்று விதமான தொழில்களை சனி பகவான் செய்கிறாருன்னு சொல்லலாம். அதாவது ஒன்று வந்து ஜீவனக்காரகன்னு சொல்லுவாங்க, அதுக்கு அடுத்தபடியாக ஆயுள்காரகன்னு சொல்லுவாங்க, அதுக்கு அடுத்தபடியாக தொழில்காரகன் வந்து சனி பகவானை தான் குறிக்கும். ஸோ அப்படி பார்க்கச்சே இந்த தொழில்காரகன சனி பகவான் பத்தாம் இடம் இடத்துக்கு வரத்துக்கு ஒரு விதத்தில் சிறப்பு என்றாலும் அது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு சே சே தன்மைகள் க க குறைவுன்னு நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? அதுவும் இல்லாத இந்த மித மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு பார்க்கச்சே வந்து இவர்களுக்கு வந்து இந்த சனிப்பெயர்ச்சி ஆரம்ப முதல் ஒரு ஒரு ஒன்றரை ஆண்டு காலங்கள் வந்து ஒரு அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டங்களாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதாவது இந்த சனிப்பெயர்ச்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி பகவான் வந்து கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு வர்றார். ஸோ அப்படி வரும்பொழுது அந்த கும்பரா மீனராசியில் இருக்க சனி பகவானுக்கு இவங்களுக்கு மொத்தம் இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் முதல் ஏப்ரல் மாதம், இது மார்ச் கடைசியில் வரதுனால ஏப்ரல் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் வரை, மே ஜூன் மாதம் வரை வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் வந்து அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டம்னு நம்ம சொல்லலாம். என்னதான் குரு பெயர்ச்சி வந்து இவங்க ராசிக்கு ஜென்ம ராசிக்கு வந்தாலும் அது வந்து மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஏற்புடையதாக இருக்காது, ஓகேங்களா? நன்மைகள் என்பது மிகவும் குறைவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் இந்த குரு பகவான் வந்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ராசிக்கு ரெண்டாம் இடமான கடக ராசியில் அவர் பெயர்ச்சிக்கும் காலம், அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ம முன்னேற்றங்கள் என்பது படிப்படியாக இருக்கும்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அது வரைக்கும் இந்த ஆரம்ப காலகட்டத்தில் வந்து இவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா வந்து தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் கொஞ்சம் நிறைந்த இந்த முதல் ஒன்றை ஆண்டு காலங்கள் இருக்கும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். அதனால் இவங்க வந்து எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் வந்து நிதானத்தோட பொறுமையோடு இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இவங்களுக்கு இருக்கும்னு நம்ம சொல்லலாம். தொழிலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு உத்தியோகத்தில் வந்து ஒரு ஒற்றுமை என்பது ஒரு குறைந்த அளவே இவர்களுக்கு கிடைக்குமா கிடைக்கிற நிலை ஏற்படும் இந்த காலகட்டத்தில். தொழில் மாற்றங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அதுவும் அதே மாதிரி அந்த குரு பகவான் அந்த இதில் இருக்க காலகட்டங்களில் வந்து இவர்கள் வந்து உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் இவங்க அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் இருக்கும். அதாவது இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மே மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை இவங்க வந்து எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் மிகவும் கவனத்தோடும் அக்கறையோடும் இருப்பது சால சிறந்ததுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டங்கள் வந்து இவர்களுக்கு தடைகள், தாமதங்கள் நிறைந்த காலகட்டங்களாக இருக்கும். கருத்து வேறுபாடுகள் லைஃப் பார்ட்னர்ஸ் கிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். இது தொழிலில் வந்து போட்டிகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இதில் வந்து ஒரு சில தடைகள், தாமதங்கள் இருந்தாலும் வந்து பிற்கால கட்டத்தில் இது வந்து அவர்களுக்கு வந்து ஒரு அனுபவத்தையும் ஒரு நல்ல பலன் சாதகமாக இருக்கும். அந்த சாதகமாக இருக்கிறது இவங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த முதல் ஒன்றை ஆண்டு காலகட்டம் இந்த சனிப்பெயர்ச்சி ஆரம்பத்துலேருந்து இருந்தார்களே. ஆனால் இவர்கள் வந்து ரெண்டாவது ஆஃப், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்துக்கு அப்புறம் வந்து இவர்களுக்கு வந்து படிப்படியான முன்னேற்றங்கள் எல்லாத்துலேயுமே எல்லா விதத்துலேயுமே இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அந்த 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 குறிப்பிட்ட காலம் வந்து எந்த ஒரு வேலை செய்தாலும் இவங்க அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இது. அதனால் வந்து புற உறவுகள்கிட்ட வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது மேலும் சிறப்பு. வார்த்தையை வந்து இவங்க இவங்களுக்கு கொஞ்சம் ஈகோவே பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஈகோ தன்மை அதிகமாகவே இருக்கும். தான் என்ற ஒரு இதுவும் இருக்க இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் இவங்க அந்த விஷயத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து இறங்கி சென்றார்களே ஆனால் இந்த சனி பெயர்ச்சி வந்து இவர்களுக்கு வந்து ஓரளவுக்கு பாதகம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதனால் அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தி திருமண உறவுகளில் ஒரு சில தடைகள், தாமதங்கள் இருந்தாலும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே அது சரியாகி ஒரு நல்ல முன்னேற்றம் கொடுக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். பேச்சுவார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் பேச்சில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மேலும் சிறப்பு இவங்களுக்கு. அதனால் இவங்க வேலை கடினம் உழைக்க வேண்டியது இருக்கும். கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் அப்படின்றது குறுகிய அளவே இவர்களுக்கு கிடைக்கும் காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதனால் பொறுமை, நிதானம் இதை தான் இவங்க வந்து தாரக மந்திரமாக எடுத்துக்கணும் இந்த சனி பெயர்ச்சி எப்போ இவங்க. ஸோ அதை எப்படி எடுத்து சென்றார்களே ஆனால் இந்த சனி பெயர்ச்சியிலேருந்து இவங்க வந்து இவருக்கு ஏற்படக்கூடிய பாதகமான விளைவுகளிலிருந்து குறைத்து கொள்ளலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் அதே மாதிரி வந்து உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் டென்ஷன், ஏன்னா அவங்க வேலை வேலை பளு அதிகமாக தான் இருக்குது அவங்களுக்கு. தேவை அடுத்தவங்களுடைய வேலையை இவங்க எடுத்து செய்ய வேண்டிய காலகட்டங்கள் தான் இந்த சனிப்பெயர்ச்சி அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த விஷயத்தில் இவங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து அந்த வேலையும் செய்தார்களே ஆனால் இவங்க வந்து எப்படி சொல்லலாம், பொதுவான பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து அந்த மந்திரத்தை அவங்க கையில் எடுத்தாங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சி இவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் அதிக விஷயம் கவனங்கள் எடுத்துக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சுகர், பிபி இதெல்லாம் வரதுக்கான காலகட்டங்கள் இருக்குதுன்னு சொல்லலாம். கை கால் வலி பிரச்சனைகள் இருக்கும். அதனால் வந்து டென்ஷன்ஸ் அதிகம், ப்ரெஷர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத அவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க. அவசரப்படக்கூடாது எந்த ஒரு விஷயத்துலையும். ஸோ அப்படி இருந்தார்களே ஆனால் இந்த சனிப்பெயர்ச்சியானது இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதாவது பாதங்கள் குறைந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. ஸோ அதனால் அதே மாதிரி வந்து பிள்ளைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதனால் ஏன்னா இது வந்து ச சனி பகவான் வர்றதுனால இவங்களுடைய ஏழாம் இடத்தையும் அவர் பார்க்கறதுனால ஆரம்ப காலகட்டங்களில் இந்த இந்த இவர்களுக்கு வந்து நிறைய தடைகள் தாமதங்கள் இருக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு விரக்தி நிலை, இவங்க வந்து ட டென்ஷனாக இருந்தாலும் ஒரு சில சமயத்தில் வந்து ஒரு விரக்தி மனப்பான்மைக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி போகாத அவங்க ஸ்லோ அண்ட் ஸ்டடி, அதான் நிதானமாக சரி எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினச்சி கொஞ்சம் பொறுமையாக இருந்தார்களே ஆனால் பொறுமையை கடை கடைபிடிக்க வேண்டிய காலம் இந்த முதல் ஒன்றரை ஆண்டு காலம். அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு எல்லாமே நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். ஸோ பொருளாதாரத்தில் வந்து அதிகமாக இவங்க செலவு செய்வதில் கொஞ்சம் கவனமாக சிக்கனமாக செலவு செய்ய வேண்டிய காலகட்டங்கள் இந்த முதல் ஒன்றரை ஆண்டு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் வந்து பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் நிச்சயமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து க வரவுக்கு மீறிய செலவுகள் வருவதுக்கான காலகட்டங்கள் இந்த முதல் ஒன்றரை ஆண்டு காலகட்டங்கள். ஸோ அந்த நா அந்த சமயத்தில் வந்து பணம் செலவு செய்யும்போது கவனத்தோடு செலவு செய்கிறது மேலும் சிறப்பு. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம் ஒரு சிலருக்கு. ஸோ அப்படிப்பட்ட காலகட்டங்களில் எதுக்கு தேவையில்லாமல் வாங்கி மாட்டிக்கொள்ளாமல் நிதானமாக இருந்து முக்கியம் எது தேவையோ அதை பார்த்து செயல்பட்டார்களேனால் இந்த சனி பெயர்ச்சி வந்து இவங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதேமாரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு விஷயத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியத்தை நம்ம சொல்லிட்டோம். எந்த ஒரு இதுலேயும் வந்து கொஞ்சம் ஹெல்த் ஹெல்த்தையும் இவங்க அதிகமாக கவனம் எடுத்துக்க வேண்டிய காலகட்டங்கள் இது. ஏன்னா வேலை பளு இவங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். பளு எல்லாம் எந்த இடத்துல போனாலும் ஏதாவது ஒரு ஆரம்பத்தில் இவங்களுக்கு ஒரு தடை இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் தடை வந்துட்டேன்னு சொல்லிட்டு கவலைப்படாமல் தொடர்ந்து பொறுமையாக நிதானமாக முயற்சி செய்தார்கள்னு இந்த சனி பெயர்ச்சி பலன் வந்து இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் பொதுவாக சனி பகவான் அப்படின்னு நம்ம சொல்லச்சே வந்து பிள்ளையாரையும் ஒரு ஆஞ்சநேயரையும் கும்பிட சொல்லுவோம். ஸோ அப்படி அவங்க வணங்கும் வரும் பட்சத்தில் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் குறைந்து நன்மைகளே அதிகமாக கிடைக்கும் என்று சொல்லி இந்த தலைப்பை இத்தோட முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.